Aiyadigal kadavargon. Pallava பேரரசன் மகேந்திர பல்லவனின் மகன் காடவர்கோன் என்ற சிவபக்தன் சைவ நெறி எங்கும் பரவ நீதி நெறி வழுவாது அரசு புரிந்து வந்தார். சிவனிடமும் சிவனடியாரிடமும் அதிக ஈடுபாடு கொண்டவர். இந்த அரசு தம் சிவத்தொண்டுக்கு தடை என்று எண்ணி மனம் ஒட்டாமல் அரசு புரிவதை பாவமென கருதினார். உடனே தன் மகனிடம் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு துறவு பூண்டார். தல யாத்திரை மேற்கொண்டார். சிதம்பரம் சென்றார். தில்லை ஈசனை தரிசித்துவிட்டு வெண்பா பாடி போற்றினார். அதுபோல இவர் பாடிய வெண்பாக்கள் 11ஆம் திருமுறையின் ஒரு பகுதியாக வருகிறது. 24 வெண்பாக்கள் இன்று நம்மிடையே உள்ளது. வடமொழி, தென்மொழி, இயல், இசை, நாடகம் இவற்றை அனைத்தையும் வளர்க்க அரும் பாடுபட்டார். தல யாத்திரை பல செய்து முடித்து உடல் யாத்திரையை முடித்து இறைவன் பாதத்தை பற்றினார். இந்த நாயனாரின் புராணத்தை பார்க்கும்போது வெற்றியோடு நல்ல செயல்திறம் படைத்த ஒரு மன்னன் தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய செல்வாக்கு இவற்றையெல்லாம் விட்டு கொடுத்துவிட்டு வாய்ப்புகள், வசதிகள், பெருமைகள், வெற்றிகள், செல்வம் எல்லாவற்றையுமே துறந்துவிட்டு, ஆனால் பொறுப்பாக தன் ஆட்சியை மகனிடம் விட்டுவிட்டு அரசாட்சியை இன்பம் தரும் பொருளாக கருதாமல் எல்லாமே சிவம் என்று நினைத்து வாழ்ந்த ஐயடிகள் காடவர்கோன் நாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோமாக. ஐயடிகள்.